வணக்கம். சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் சிம்ம ராசி அஷ்டம சனி, மீன ராசி அடுத்தது மேச ராசி ஏழரை சனி, கன்னி ராசி கண்டக சனி, தனுசு ராசி அர்த்தஷ்டம சனி. இந்த சனி பகவான் கெடு பலன்களை தராமல் அல்லது தந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான பரிகாரங்களை இந்த பதிவில் பார்த்து விடலாம். எப்பவுமே சனி பகவானை பொறுத்த வரையில் ஒரு ராசிக்கு ஏழரை சனியாக ஏழரை வருஷம் தொடர்ந்து கஷ்டங்களை கொடுப்பார். உண்மையாகவே கஷ்டங்களைத்தான் கொடுப்பாரா அல்லது நற்பலன்களும் செய்வாரா? ஏழரை சனியில் நற்பலன்களும் செய்வார், அர்த்தஷ்டம சனியில் நற்பலன்களும் செய்வார். கெடு பலன்களை மட்டும் சனி பகவானை பார்த்தாவே சனி வந்துட்டார், இனி கெடு பலன்கள் தான் என்பது எல்லோரும் சொல்லுவதைப் போல நாமும் அல்லது நானும் சொல்ல முடியாது. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தஷ்டம சனி. சனி பகவானை பொறுத்தவரையில் அவர் உங்கள் சொந்த ராசியில் எப்படி அமர்ந்திருக்கிறார் ஒன்று. இரண்டாவது, சனி பகவான் என்றாலே பயமோ பதட்டமோ மன சஞ்சலமோ குழப்பமோ வேணாம். சனி பகவான் கெடு பலன்களை தருவதாகவே இருக்கட்டும். கெட்டதுன்னு ஒன்று இருக்கும்போது அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள நல்லதுன்னு ஒன்று இருக்கும்.
அந்த நல்லதை பற்றி தான் இப்பொழுது தெளிவாக பார்க்க போகிறோம், புரிகின்ற மாதிரி. ஏழரை சனியில் இருப்பது மேசம், மீனம். ஏன் கும்பராசி இல்லையான்னு கேள்வி வரும். கும்பராசிக்கு தான் கழிவு சனியாக போயிட்டார் இல்லையா? இனிமேல் அவர்களுக்கு பாதகங்கள் குறையும். மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் மிகவும் முக்கியமாக கெடு பலன்களை தரக்கூடிய இடத்தில்தான் சனி பகவான் ஜென்ம சனியாக அமரப்போறார். இதை மூன்று வகையாக பிரித்து பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்குமே சனி பெயர்ச்சியால் பயமே இல்லாத பதிவும் போட முடியும். ஒரு பதட்டத்துடனே சனி பகவான் வரப்போகிறார், மிக கவனமாக இருக்கும். சனி பகவான் வரப்போகிறார், உங்களுக்கு நல்லது நடக்கும், இப்படியெல்லாம் சொல்கிறத விட உங்களுக்கு தெளிவான முறையில் நான் சொல்கிறேன், பொறுமையாக கேட்டுக்குங்க. இது மீனம், மேசம், சிம்மம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் இவர்கள் பார்த்தாலே போதுமானது. சரி, முதலில் ஏழரை சனியில் ஜென்ம சனியாக வரக்கூடியது வந்தால் நற்பலன்களை செய்வதற்குண்டான பரிகாரங்கள் என்னன்னு மீன ராசியிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். இதே மீன ராசிக்காரங்களுக்கு சொல்கிறத மேச ராசியும் எடுத்துக்கலாம், சிம்ம ராசியும் எடுத்துக்கலாம், கன்னி ராசியும் எடுத்துக்கலாம், தனுசு ராசியும் எடுத்துக்கலாம். ஏன்னாக்கா அதிகமாக பாதிப்புகள் வரக்கூடியதும் வந்து கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக இருப்பதினால் இவர்கள் பார்த்து புரிந்து கொண்டாலே போதுமானது. மீனராசி மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் சனி வந்து அமர்வார். அப்படி அமரும்போது சனி பகவானை பொறுத்தவரையில் ஒரு நிலையில் கெடு பலன்களை தரமாட்டார். அவர் வந்து ஜென்ம ராசியில் அமர்றாரா, இது உங்களுக்கு ஆரம்ப ஏழரை சனியாக இருக்கான்னு பாருங்க. ஏழரை சனியில் என்ன ஆரம்ப சனின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்கள் ராசி மீன ராசி. ஏழரை சனி என்பது முதல் முறையாக வரக்கூடிய ஏழரை சனியாக இருக்கான்னு பாருங்க.
ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் நான்கு நிலையாக வருவார், நான்கு நிலையாக செயல்படுவார். முதல் முறை வரக்கூடிய ஏழரை சனியாக இருந்தால் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, முதல் முறையாக வரக்கூடியது மங்குச்சனி. இரண்டாவதாக வரக்கூடியது பொங்குச்சனி. அதற்கடுத்ததாக வரக்கூடியது கங்குச்சனி. கடைசியாக வருவது தான் இறுதிச்சனி. இப்போ சனி பகவான் வந்து முப்பது வருஷங்களுக்கு ஒரு முறை ஏழரை சனியாக வருவார். ஆரம்ப சனி. ஒரு சிலருக்கு பிறக்கும் போதே ஏழரை சனியாக வந்துடுவார். ஒரு சிலருக்கு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷத்தில் கூட முதல் முறையாக வரக்கூடிய ஏழரை சனியாக இருக்கும். அப்படி இருந்தால் அவர் கடுமையான பாதிப்புகளை கொடுப்பார். அதிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியது நான் சொல்லக்கூடிய தசா நடக்குதான்னு பாருங்கள். மீன ராசிக்காரங்க மட்டும் இல்லை, மேசம், சிம்மம், கன்னி, தனுசு. முதல் முறையாக சனி பகவான் வர்றாரா, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, எந்த சனியாவது இருக்கட்டும், முதல் முறையாக வந்தால் பாதிப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். சரி, சனி பகவான் பாதிப்பை கொடுக்கட்டும். அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய தசான்னு ஒன்று இருக்கும். எப்போவுமே நான் அடிக்கடி சொல்கிறது தசான்னு சொல்லுவேன் இல்லையா? அப்படி உங்களுக்கு இப்போ நடக்கின்ற தசா என்ன தசான்னு பாருங்க. அந்த தசாவாகப்பட்டது ஏழரை சனி மீனராசிக்காரங்களுக்கு சூரிய தசாவான்னு பாருங்க. அப்படி இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். அல்லது செவ்வாய் தசா, ராகு தசா, கேது தசா, சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது சனி தசாவும் கெடு பலன்களை தரும். முதல் முறையாக ஏழரை சனி வருபவர்களுக்குத்தான், முதல் முறையாக அர்த்தாஷ்டம சனி வர்றவங்களுக்கு தான், முதல் முறையாக கண்டக சனி வர்றவங்களுக்கு தான், முதல் முறையாக அஷ்டம சனி வர்றவங்களுக்கு தான். இது முதல் முறையாக வர்றவங்களுக்கு தான். இரண்டாவது முறையாக வருவதை பற்றி இது சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறேன்.
இந்த சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து தசாவாக இருந்தால் மிக கவனமாக நீங்கள் சனி பகவானை வணங்கி வருவதும், உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இவங்களை வணங்கி வந்தால் பிரச்சனைகள் சிறிது சிறிதாக குறைஞ்சிடும். அடுத்தது சந்திரதசா, புதன் தசா, சுக்கிர தசா, குரு தசா. இந்த தசாவாக இருந்தால் பயம் பெருசாக வேணாம். உங்களுக்கு பயம் வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, அப்பா சந்திர தசாவை இருக்குது, எந்த பிரச்சனையும் வராது. மீன ராசிக்காரங்களுக்கும் சரி, மேச ராசிக்காரங்களுக்கும் சரி. அடுத்தது சிம்மம், கன்னி, தனுசுன்னு மனசுக்குள்ளே வந்து ஒரு பதட்டத்தையும் சந்தோஷத்தையும் வச்சுக்க வேணாம். இந்த சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், சுக்கிரன், புதன், குரு இவர்கள் தசாவாக இருந்தால் முதல் முறையாக வரக்கூடிய இந்த சனி பகவான் கெடு பலன்களை குறைத்தே கொடுப்பார். பெரிதளவு பாதகமாகவே இருக்காது. சனி பகவான் வந்த உடனே பயம், பதட்டம் வேணாம். இதே மாதிரி சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து தசாக்களாக இருந்தால் பரிகாரம் செய்யணும். விழிப்புடன் இருக்கணும். விழிப்புடன் இருந்தால் பாதகம் இருக்காது. அடுத்தது மீனம், மேசம், சிம்மம், கன்னி, தனுசு. முதல்ல சொன்ன மாதிரியே சொல்லிக்கிட்டு வந்துடுறேன். இரண்டாவதாக வருவது, முதல்ல வர ஏழரை சனியை பற்றி சொல்லிட்டோம். இரண்டாவதாக சனி பகவான், அதாவது இரண்டாவது முறைன்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல் முறை வந்து போனதற்கு பிறகு இரண்டாவது முறையாக வர்றாருன்னு கேட்டிங்கன்னாக்கா அதற்கு பேர் பொங்கு சனி. முதல் முறையே ஏழரை சனி சந்திச்சிருப்பீங்க. அதில் வந்து கஷ்டம் நஷ்டம்னா என்னான்னு தெரிஞ்சிருக்கும். சனி பகவான் எப்படியெல்லாம் தொல்லைகளை கொடுப்பார் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இரண்டாவது முறையாக வருவது அனுபவங்கள் நிறைந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கும். அதனால் அது பொங்கு சனியாக மாறும். அப்படி மாறும்போது உங்களுக்கு பெரிய பாதகம் இருக்காது. என்னெல்லாம் செய்வார் என்பதை அஷ்டம சனி வரப்போது மிக கவனமாக இருக்கணும். ஏற்கனவே நான் அது வந்து அதிகமாக கஷ்டப்பட்டேன். ஏழரை சனி வரப்போது, இதுக்கு முன்னாடி வரும்போதே நிறைய தொல்லைகளை கொடுத்துட்டாரு. நாம் ஒரு பக்குவப்பட்டு இருக்கணும் என்கின்ற அனுபவம் உங்களிடத்தில் இருக்கும்.
அப்படி இரண்டாவது முறையாக வருவது பொங்கு சனி. இந்த பொங்கு சனியில் நஷ்டங்கள் எல்லாம் அதிகமாக இருக்காது, துன்பங்கள் எல்லாம் அதிகமாக இருக்காது, மிகவும் ஒரு கஷ்டமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது, இருக்கும். உங்களுடைய அனுபவமோ ஏற்கனவே நீங்கள் அனுபவித்த அதனுடைய அனுபவம் என்பது உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதனால் பாதகங்கள் பெரிதளவு உங்களுக்கு பாதிப்பை கொடுத்து விடாது. மங்குச்சனி சொல்லிட்டோம், பொங்குச்சனின்னு சொல்லிட்டோம், கங்குச்சனிக்கு வரலாம். கங்குச்சனி என்பது மூன்றாவது முறையாக வருவது. அந்த நேரத்தில் என்ன, சிறு வயதிலே வந்து முதல் முறையாக சனி வந்து போயிட்டு பாரு. இரண்டாவது முறையாக வரும்போது உங்களுக்குள்ள ஒரு பக்கம் இருக்கும், அது பொங்குச்சனியாக மாறும். கங்குச்சனி என்பது உங்களுக்கு வயது பார்த்தீங்கன்னாக்கா அறுபது வயதுக்கு மேலே இருக்கணும், இல்லை ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேலாவது இருக்கும். அப்படி இருக்கும்போது சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக கூட வரட்டும். ஏற்கனவே நீங்கள் இரண்டு முறை இரண்டு முறை நீங்கள் சனி பகவானின் பாதிப்பில் அவர் செய்கின்ற பாதகத்தை கட்டாயமாக உணர்ந்திருக்கலாம். அப்படி உணர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு வருவது கெட்ட நேரம் நல்லா தெரியும். இப்போ கெட்ட நேரம் தான் வருது, அதிலிருந்து என்னவெல்லாம் செய்யலாம், பரிகாரம் செய்யலாம். இல்லைன்னா வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனை, தொழிலில் வரக்கூடிய பிரச்சனை, உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனை, சொந்த பந்தங்களால் வரக்கூடிய பிரச்சனையை எப்படி அது சரி செய்கிறது, எவ்வளவு பொறுமையாக இருக்கணும், இந்த நேரம் சரியாக இருக்கா இல்லையா என்பதை மிகவும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள். முதல்ல சொல்லிட்டேன் இல்லையா, முதல் முறையாக வரும்போது பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய தசை ஆரம்பத்தில் வந்தால் தான் அப்படியா? மங்குச்சனியில் தான் இருக்கணுமா? பொங்குச்சனி, கங்குச்சனி, அதுக்கப்புறம் இறுதி சனியில் வந்தால் என்ன செய்யறதுன்னு கேட்டாக்கா, எப்பொழுது வந்தாலும் இவர்களுடைய தசாவாக இருந்தால் கொஞ்சம் நாம் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். அப்படி இல்லாமல் சந்திர தசா, புதன் தசா, சுக்கிர தசா, குரு தசாவா இருக்கா? அப்படி இருந்தால் பாதகங்கள் பெருசாக இல்லை என்பதை முழுமையாக நம்புங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி, இது முதல் முறையாக வரக்கூடிய ஏழரை சனியாக இருந்தால் நீங்கள் தசாவை பார்க்கணும். அந்த தசாவில் கெடு பலன்கள் தரமாட்டார் சொல்ல முடியாது, கொடுப்பார். சுப கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் ஒரு பயமும் வேணாம், சாதாரணமாக வந்து சாதாரணமாகவே போயிடும். அடுத்தது மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனி வரப்போகுது. வரக்கூடிய ஏழரை சனி முதல் முறையாக வருகின்ற மங்கு சனியான்னு பாருங்க. ஆமாம், முதல் முறையாக தான் வருது அப்படின்னீங்கன்னாக்கா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவை பாருங்க. அந்த தசா பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த தசாவான்னு பாருங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், பாவ கிரகங்களாக இருந்தால் கூட ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் சனி பகவான் கெடு பலன்களை தருவாரா என்றால் தராமல் இருக்க மாட்டார். சுப கிரகங்களாக இருந்தால் கூட அவர் தர வேண்டிய கெடு பலன்களை கட்டாயம் தருவார். ஆனால் பாவ கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் உங்களுக்கு தரக்கூடிய கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். சுபகிரகங்களாக இருந்தால் சுபகிரகங்கள் யாரு? சந்திரன், புதன், சுக்கிரன், குரு. இந்த கிரகங்களாக இருந்தால் பாதகங்கள் அப்படியே குறையும், பெரிதளவு துன்பங்கள் இருக்காது. வரக்கூடியது எந்த சனியாக இருந்தாலும் வந்தார், சின்ன பிரச்சனை வந்தது, அதை நான் முடிச்சுக்கிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு தான் உங்களுக்கு சனி பகவான் விட்டு விலகி போயிடுவார். அடுத்தது உங்களுக்கு மங்குச்சனி இல்லாமல் இரண்டாவது முறையாக வரக்கூடிய பொங்கு சனியான்னு பாருங்க. அது இருந்தால் அதிலும் உங்களுக்கு பாவகிரகங்களுடைய தசா இருந்தாலும் ஒரு பக்குவம் இருக்கும் உங்ககிட்ட. அந்த பக்குவத்தை வச்சு கெட்டது நடக்க போகுதுன்னு தெரியும், அமைதியும் பொறுமையும் நீங்கள் இருப்பீங்க. தசா சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுபகிரகங்களுடைய தசா இருந்தால் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அடுத்தது சிம்ம ராசி. அஷ்டம சனி ஆட்டி படைக்கும். நானே சொல்லியிருக்கேன், அஷ்டம சனி ஆட்டி படைக்கும், பல வகையான துன்பங்களை கொடுக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் தாங்க முடியாத தொல்லைகளும் துன்பங்களும் வருன்றதை நானே சொல்லியிருக்கேன். அதுவும் இருக்குது, விளக்கத்தை சொல்லிடுறேன். சிம்ம ராசி உங்களுக்கு, சிம்ம ராசியான உங்களுக்கு இப்பொழுது வரக்கூடிய அஷ்டம சனி முதல் முறை வந்திருக்கா? இப்போதான் ஃபஸ்ட்டு முறை வருது. உங்களுக்கு அனுபவம் இருக்காது. அனுபவம் உங்களுக்கு இல்லாத காரணத்தால் மிகவும் கடுமைகளை காட்டக்கூடிய தவறுகளை செய்ய வச்சுட்டுப்பார், தவறான பாதையில் போக வச்சிருப்பார், பல வகையிலும் தொல்லைகளை கொடுத்துடுவார். ஆனால் அதிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவதற்கு பரிகாரமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா முதல்ல இதை பார்த்துக்குங்க. என்ன பார்க்கணும்? சூரிய தசாவாக இருக்கா பாருங்க, சந்திர தசாவாக இருக்கா பாருங்க. முதல்ல பாவகிரகத்தில் சொல்லிடுறேன். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து கிரகங்களுடைய தசா நடப்பில் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தால் மிக கவனமாக இருக்கணும். சனி பகவான் அஷ்டம சனியாக ரெண்டரை வருஷம் இருப்பார், முப்பது மாதம். ரெண்டரை வருஷமாக அவர் கெடு பலன்களே செய்துக்கிட்டு இருக்க மாட்டார். அவருக்கு ஒரு வேலையே இல்லை, அதை தான் செஞ்சுன்னு இருப்பார் நினைக்காதீங்க. அவர் ஒரு ஆறு மாதம் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுப்பார். அந்த ஆறு மாதத்தை நீங்கள் முப்பது மாதம் கடந்து போகிறதும் முப்பது வருஷம் கடந்து போகிறதும் அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் கொடுத்துட்டு போயிடுவார். இந்த பாவ கிரகங்களுடைய தசா நடப்பில் இருந்தால் விழிப்புடன் பரிகாரங்களை செய்துக்குங்க. அதுவும் முதல் முறையாக வரக்கூடிய அஷ்டம சனியாக இருந்தால். இதுவே சுபகிரகங்களுடைய தசாவாக இருந்தால், சுபகிரகம்னா யாரு? சந்திரன், புதன், சுக்கிரன், குரு இந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் பாதகங்கள் இருக்கும், பெரிய பாதகங்களாக இருக்காது. நீங்கள் அதிலிருந்து தாண்டி வந்துடலாம். உங்களுக்கு பெருசாக பிரச்சனையெல்லாம் கொடுக்க மாட்டார். பெருசாக தான் கொடுக்க மாட்டார், கொடுக்காமல் இருக்க மாட்டார் சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டத்தில் விழுந்தாலும் எந்திரிச்சு வெளியில் வந்துடலாம். இதுவே உங்களுக்கு இரண்டாவது முறையாக வரக்கூடிய அஷ்டம சனியாக இருந்தால், ஃபஸ்ட்டு வரும்போது அஷ்டம சனியை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதில் எவ்வளோ கஷ்டம் வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது ஏற்கனவே நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. இப்போ நாம் விழிப்புடன் இருக்கணும், உஷாராக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் எந்த தவறையும் செய்திருக்க முடியாது, எந்த பிரச்சனையும் நீங்கள் மாட்டியிருக்க மாட்டீங்க. ஈஸியாக உங்களுக்கு அது புரிஞ்சதுனால பெரிய தொல்லைகள் இருக்காது. இந்த நேரத்திலையும் உங்களுக்கு தசா வலிமையாக இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. அது இல்லாமல் இந்த நேரத்திலும் உங்களுக்கு பாதக தசாவாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். ஆனால் முன் அனுபவம் இருக்கும். இந்த கஷ்டத்தை நம்ம ரெண்டரை வருஷம் பொறுமையாக தாங்கணுன்ற ஒரு அறிவும் உங்களுக்கு மிக தெளிவாக வேலை செய்து உங்களை காப்பாற்றிவிடும். அடுத்தது மூன்றாவது முறையாக அஷ்டம சனி வருவதாக இருந்தால் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மங்குச்சனி பொங்குச்சனி சந்திச்சிட்டிங்க. கங்குச்சனி என்பது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஐம்பத்தைந்து அறுபது வயசுக்கு மேலே தான் வரும். அப்படி வரும்போது உங்களுடைய பிள்ளைகளால் உற்றார் உறவினர் சில பிரச்சனைகள் வரும். அதையும் தாண்டி வெளியில் வந்துடலாம், அனுபவம் இருக்கும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனி வருது. கண்டக சனின்னா ஏழாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது வரக்கூடியது. உங்களுக்கு கண்டக சனி தான் வருது. கண்டக சனி என்பது தவறை தான் செய்ய வைக்கும். இருந்தாலும் இது உங்கள் இளம வயதில் வருதான்னு பாருங்கள். அதாவது முதல் முறையாக வருதா கண்டக சனின்னு பாருங்கள். அப்படின்னாக்கா கண்டக சனி மிக பலமாக வேலை செய்யும். இதை கண்டக சனி என்பது உங்களை அறியாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, இளம் ரத்தம், அடுத்தது சின்ன வயது, சொன்னால் புரியாது. முதல் முறையாக கண்டக சனியை வர்றதா இருந்தா, அதாவது இள ரத்தம், வடிவேல் சொல்கிற மாதிரி வாலிப வயசு அப்படி இருக்கும். அப்படி இருக்கும்போது பெரியவர்கள் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, யார் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல, துணிஞ்சு தவறுகளை செய்ய வைத்துட்டு தான் மாட்டி வைப்பார். ஆகையால் இது முதல் முறையாக வருகின்ற கண்டக சனியாக இருந்தால் விழிப்புடன் இருங்க. அதிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு சொன்ன மாதிரி நீங்கள் நவகிரகத்தை சுற்றி வர்றதும், சனி பகவானை தரிசனம் பண்ணுவதும், சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பதும், மாலை நேரத்தில் வந்து நீங்கள் சிவனாலயங்களுக்கு சென்று வர்றது உங்களுக்கு பரிகாரம் கரெக்டாக இருக்கும். அது செஞ்சுக்கிட்டு வரலாம். இதுவே பாதக தசாவாக இருக்கான்னு பாருங்கள். அதுதான் ஒரு மனிதனை வந்து தலைகீழாக மாற்றுவது. பாதக தசான்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்களுடைய தசாவாக இருந்தால் தான் அடி கொஞ்சம் பலமாக இருக்கும், பிரச்சனைகளை மாட்டிக்குவீங்க.
அப்படி இல்லாமல் சந்திரன் புதன் குரு சுக்கிரன் தசாவாக இருந்தால் கெடு பலன்கள் குறைந்து இருக்கும். உங்களை அது காப்பாற்றிடும். அதோடு சேர்ந்து பரிகாரமும் காப்பாற்றிடும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க மீனம், மேசம், சிம்மம், கன்னி ராசிக்காரர்கள் சொன்ன மாதிரி தான் அர்த்தஷ்டம சனி. இதுதான் முதல் முறையாக வரக்கூடிய அர்த்தஷ்டம சனின்னா, அர்த்தஷ்டம சனியில் வந்து பெருசாக யாரும் வந்து கஷ்டப்பட்டதாக நம்ம அவ்வளவு துன்பங்கள்னு சொல்ல முடியாது. சுகஸ்தானத்தை பாதிப்பது, அடுத்தது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வர்றது, தேவையில்லாத எதிரிங்களோட போராடுறது, அவங்களோட வீண் வம்பும் பிரச்சனையும் வர்றது, இப்படி தான் இருக்கும். இதை பற்றி ஒன்றும் அர்த்தாஷ்டம சனினா சுகஸ்தானம் பாதிக்கும், வருமானம் குறையும், உடல் நலத்தில் பாதிப்பு, உங்களுக்கு வரக்கூடிய தொல்லைகளை பற்றி தான் சொல்லுமே தவிர பெருசாக தொல்லையெல்லாம் கொடுக்குன்றது சொல்ல முடியாது. அப்படி இது முதல் முறையாக இருந்தால் நீங்கள் ஒரு பக்குவம் இல்லாத இருப்பீங்க. அதனால் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். வண்டி வாகனங்களில் உங்களுக்கு பிரச்சனை வர்றது, வீட்டில் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானம் மட்டும் இல்லை, வீடு, வண்டி, வாகன யோகங்களை எல்லாம் குறிக்கின்ற இடம்னு சொல்லுவாங்க. சொத்து சேர்ற இடமெல்லாம் சொல்கிறது தான் நான்காம் இடம். அதனால் சில பிரச்சனைகள் வரும். அதுவும் முதல் முறையாக வருகின்ற சனியாக இருந்தால் உங்களுக்கு அது புரியாது. இந்த நேரத்தில் உங்களுக்கு சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த தசாவாக இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். அப்படி இல்லாமல் இரண்டாவது முறையாக வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் முதல் முறையிலே கஷ்டம் வரும்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த தசாவாக இருந்தாலும் தைரியமாக இருந்துடுவீங்க. அது என்ன கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தால் போயிடும்னு சொல்லிட்டு. ஆகையால் மீன ராசியாக இருக்கட்டும், மேச ராசியாக இருக்கட்டும், சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி யாராக இருந்தாலும் இது முதல் முறை வருகின்ற சனி பகவானின் பாதிப்பான்னு பாருங்கள். சரி, முதல் முறையாக தான் வருதா, தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். தசாவும் சரியில்லையா, அப்போ தான் நீங்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இரண்டாவது முறையாக வருதா, தசா சரியில்லையா, உங்களுக்கு விழிப்பு ஏற்கனவே இருந்ததுனால பெருசாக தொல்லைகள் இருக்காது. இந்த சனி பகவான் எந்த ராசியில் அமர்ந்தால் எப்படியெல்லாம் பலன்களை தருவார், அது முதல் முறையாக வருகின்ற சனி பகவானா, இரண்டாவது முறையாக வருபவரா, மூன்றாவது முறையாக வருபவரா, நான்காவது முறையாக வருபவரா என்பதை தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
உங்களுக்கு இதை விட புரிகிற மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்குமே நட்சத்திரம். இப்போ மேச ராசின்னு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. ரிஷபம்னு பார்த்தீங்கன்னாக்கா கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம். இந்த மாதிரி நட்சத்திர சனி பயிற்சி பலனில் இன்னும் தெளிவாகவும் உங்களுக்கு புரிகின்ற மாதிரியும், அப்படி ஒரு பாதகமாகவே இருந்தால் கூட அதிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய தசாவும் சரியில்லாமல் இருந்தாலும் பரிகாரங்கள் மூலியமாக செய்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.